அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி 30 முதல் பிப்ரவரி 5ஆம் தேதி வரை எப்படி அமைய போகின்றன. அதிலும் குறிப்பாக தற்போது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக விரைவில் ஜென்ம ராசியில் உச்சம் பெற போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்த தருணமாக ஜனவரி மாதம் 30ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதியிலிருந்து தனது உச்ச வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பலம் பெற போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாகவே குரு சுக்கிர மங்கள யோகம் எனப்படுவது பல்வேறு வகையில நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய வியூவர்ஸ் பல பேர் என்னுடைய வாழ்வுல கஷ்டம்தான் நிரம்பி இருக்கிறது, ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும் என்றுதான் சொல்கிறீர்கள், ஆனால் அதுபோன்று எனக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றும் எழவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் அவர்களுடைய வெளிப்பாடாக பார்க்க முடிகிறது. ஆனால் மனித வாழ்வு என்பது வெறும் இன்பமயமானது மட்டுமல்ல, இன்ப துன்பம் கலந்த ஒன்றுதான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கவலைகளை மறைந்து இன்பமயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நவ கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் வழங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த நவ கிரகங்கள்ல சாதகமற்ற தன்மையை நாம் உன்னித்து பார்ப்பதை விட்டுவிட்டு எந்த கிரக அமைப்பு சாதகமாக இருக்கிறதோ அதை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பேன் என்று ஒரு நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் அணுகும் போது அவை அனைத்திலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைத்து யோகம் நிறைந்தவையாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் நவ கிரகங்களுமே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிக்க முடியாதுங்க. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது எதிரெதிர் திசையில் நிற்பதும் இதற்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நவ கிரகங்களின் அமைப்பும் சாதகமாக வரவில்லை என்றாலும் கூட, சில கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட தற்போது எந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது, நமக்கு நன்மை தர கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடைகள், மன வருத்தம், வேதனை, அவமானம், துன்பம் போன்ற அனைத்துமே விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லைங்க. அதில் ஒரு நல்ல பலனை நல்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவதுதான் இந்த குரு சுக்கிர மங்கள யோகம். பொதுவாகவே மங்களகாரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுகிறாருங்க. ஒருவருடைய வாழ்வில் சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையும் சிரமமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் பூமிக்காரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாக சுக்கிரனுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகமானது கிடைக்கிறாங்க. அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணையும் போது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அதாவது புதிய தொழில் துவங்கி கடை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பை இந்த சுக்கிரமங்கல யோகமானது உருவாக்கி கொடுக்கிறதுங்க. சுப நிகழ்வுகளிலும் எதிர்பாராத வகையில் மகிழ்ச்சியோடு சேர்ந்த முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து குருவுடன் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக இந்த சுக்கிரமங்கல யோகமானது கிடைக்கிறது. இதிலும் குறிப்பாக குருவுடன் இணைந்தால் குரு சுக்கிர மங்கள யோகமும் குருவின் சுப பார்வை கிடைக்க பெறுவதாலும் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். மனித வாழ்வுல குரு பகவானுடைய சுப பார்வை அபரிவிதமாக கிடைக்கும் போது அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அண்ணல்கள், இன்னல்கள், துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி நன்மையை நல்கக்கூடிய ஒரு முக்கியமான தோஷமற்ற நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் குரு. அப்படிப்பட்டவரின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கிரனின் மீது அளவற்ற முறையில் பதிகிறதுங்க இந்த வாரத்தின் இறுதி வரைக்குமே. எனவேதான் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் சுப பார்வையால் குரு சுக்கிர மங்கள யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, தொழில் என எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த குரு சுக்கிர மங்கள யோகத்தில் மூன்று கிரக நிலைகளும் வலுவான முன்னேற்றத்தை கொடுப்பதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு சுக்கிர மங்கள யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது, மற்ற கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் 90% மேல் அவர் அர்த்தாஷ்டகஸ்தான சஞ்சார அமைப்பை கடந்து விட்டார். இனி பஞ்சமஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டாருங்க. எனவே இனி வரக்கூடிய தருணம் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ராசியின் அதிபதியும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட ஜென்ம ராசியை விட்டு முழுவதுமாக கடந்துவிட்ட இந்த தருணத்தில் ஏழரை சனியாலும் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அவருடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் சுப விரயங்களை அபரிவிதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த சுப விரயங்கள் மங்களகரமான சுப நிகழ்வுகளும் புதிய முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்பும் சொத்துக்களை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. ஏழரை சனியில் முதல் 5.5 ஆண்டுகளுக்கு மேலாக இழந்த சொத்துக்களை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் தனது சுப பார்வையால் விரயஸ்தானத்தை வலுவாக மாற்றுகிறாருங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கி நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியும் தனலாபமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். ஜென்ம ராசியில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. அது மட்டுமல்லாது மிக முக்கிய பொறுப்புகளை கையாளும் போது சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அதே சமயம் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு தைரியஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவும் 9இல் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான சங்கடங்கள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மறைந்து இனிமை பிறக்கும். சந்திரனின் அமைப்பும் மிக வலுவாக 9, 10, 11 ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.